என் அன்பு மகளே, சமீப காலமாக உனக்கு ஏற்பட்டு வருகின்ற சில கசப்பான அனுபவங்களை நினைத்து வருத்தப்பட்டு வருகிறாய். உனக்கு மேல் இருப்பவர்கள் உன்னை நிந்திப்பதும் உன்னை கேவலப்படுத்துவதும் உன் வாயை பிடுங்கிக் கொண்டு அதை குற்றமாக பேசுவதும் தொடர்கதைகளாகி வருகின்றன. இதனால் நீ கலங்குகிறாய். வீட்டில் உன்னை கண்டபடி கடிந்து கொண்டு வாசலில் தள்ளி வைப்பதையும் வழியின்றி நீ திகைத்து நிற்பதையும் கண்டு பரிதவிக்கின்றேன். இதோ நான் கற்றுத்தரும் சில விஷயங்கள் உனக்கு ஆறுதலாகவும் தெளிவாகவும் இருக்கும். நீ நடக்க வேண்டியவைகளை போதிக்கும் என் வழியை பின்பற்று. உன் கப்பல் எந்த சேதாரமும் இல்லாமல் கரை சேரும். முதலில் உன் வாய்க்கு கடிவாளம் போடு. உனது வார்த்தைகள் உன்னை பற்றி பிறருக்கு அடையாளம் காட்டக்கூடியவை. வார்த்தைகளால் இந்த உலகம் தலைகீழாக மாறியிருக்கிறது. போரும் சமாதானமும் சண்டையும் சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் இந்த வார்த்தைகளால் தான் வருகின்றன. எனவே நீ வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பு கவனமாக இருக்க வேண்டும் என்பதே எனது முதல் ஆலோசனை. இதற்காக நான் 3 மந்திரங்களை உனக்கு உபதேசிக்கின்றேன். அவை நில், கவனி, சொல். நில் என்பதற்கு நிதானித்தல் என்று பொருள். கவனி என்பதற்கு பிறரை பேசவிட்டு கவனிப்பது மட்டுமன்றி அவரது உடலின் பேச்சுக்களையும் கூர்ந்து கவனிப்பது என்பது பொருள். சொல் என்பது அதற்கு பிறகு நீ பேச வந்ததை உடனே சொல்லாமல் அவர்கள் விரும்பும் விதத்தில் பேசு என்பது பொருள். இவற்றை சரியாக கடைபிடித்தால் உனக்கு சிக்கல்கள் வராது. நில். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உள்ளத்தில் ஒன்று உதட்டில் வேறொன்று வைத்து பேசுகிறார்கள். இந்த கபடம் தெரியாமல் எதையோ பேசி சிக்கிக் கொள்கிறாய். எதை காக்க முடியாவிட்டாலும் உனது நாக்கை மட்டுமாவது காத்துக்கொள். எதை கொட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது. வில்லிலிருந்து சென்ற அம்பும் வாயிலிருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இனிமேல் நீ யாரிடம் பேசினாலும் பேசுவதற்கு முன்பு இதை பேசலாமா வேண்டாமா என்பதை பலமுறை யோசனை செய். உண்மையை உள்ளபடி சொல், பொய்யை சொல்லும் அவசியம் வருவதை தவிர்த்து விடு. பிறர் உன்னை ஆதிக்கம் செலுத்தும் வகையில் பிறரை அதிகமாக உன்னிடம் பேச விடாதே. நீயும் பிறரிடம் சிக்கிக்கொள்வதைப் போல பேச்சை விட்டுவிடாதே. அரிச்சந்திரன் சிக்கிக் கொண்டதைப் போலவும் தர்மன் காட்டுக்கு போனது போலவும் நீ சிக்கி அல்லல் படுவாய். இப்படி சொல்லாமல் இரக்கம் உள்ள தந்தையே எனக்கு இதை செய் என்று சொல், போதும். உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். அதன் பிறகு உனக்கு மனமிருந்தால் எனக்கு சேவை செய், இல்லாவிட்டால் விட்டுவிடு.
இன்றிலிருந்து வார்த்தைகளை வெளியே அதிகம் கொட்டாதே மகளே. கவனி. நீங்கள் எவ்வளவோ பேசுகின்றீர்கள், நான் அதற்கு குரல் கொடுத்து பதில் கூறுகின்றேனா? மௌனமாக கவனித்து தேவைக்கேற்பவே பதில் கூறுகிறேன். சில நேரங்களில் நான் பேசுவதில்லை, கவனிக்கிறேன். காரணம், உன் வார்த்தையால் நீ சிக்கிக்கொள்ள மாட்டாயா, அதை வைத்து உன்னை பிடித்து கொள்ளலாமா என்று யோசிக்கின்ற கிரகங்கள் என்னிடம் வேண்டிக் கொள்வதுதான். பதிலுக்கு பேசாமல் மௌனமாக அனைத்தையும் காதில் வாங்கி கொண்டிருந்தால் எதிராளி அதிகம் பேச மாட்டார். அதனால் உனக்கு நன்மையே நடக்கும். ஒருவர் பேசும்போது அவர் வாயை மட்டும் பார்க்காதே, கண்களை பார், அவரது உடம்பை பார். ஏனெனில் உடம்பும் பேசும். இந்த கவனிப்புகள் எல்லாம் சாதாரண கவனிப்பு மட்டுமே. ஒருவர் உன்னோடு பேச வருகிறார் என்றால் அவரது நோக்கம் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள். அதற்கேற்ப பேச பழகு. அது உன்னை எல்லா நிலைகளிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்ளும். இல்லாவிட்டால் உன்னை தர்ம சங்கடத்தில் தள்ளி மன நிம்மதியை கெடுத்து வருத்தப்பட வைத்துவிடும் என்பதை மறந்துவிடாதே. அடுத்து சொல். இன்றைக்கு வருகின்ற நிறைய பிரச்சனைகள் அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்பதில்தான் ஆரம்பித்து பரவுகிறது. நின்று நிதானித்து பிறர் கூறுவதை கவனித்து உணர்ந்து கொண்டால் நாம் எப்படி பதில் பேசலாம் என்பதையும் அறியலாம். நாம் சொல்லுகின்ற வார்த்தைக்கு பதில் சொல்ல சொல்ல முடியாதவாறு நிதானித்து வார்த்தைகளை உருவாக்கி பார்க்க வேண்டும். மகளே, இந்த நாக்கு இருக்கிறதே, இது நரகத்தையும் உருவாக்கும், ஸ்வர்க்கத்தையும் உருவாக்கும். உனது நாக்கு உன் குடும்பத்தாருக்கு சொர்க்கத்தை உண்டாக்கினால் போதும். மற்ற நேரத்தில் அதிலிருந்து ஒரு வார்த்தையையும் பிறக்காமல் பார்த்து கொள்வதுதான் நலம். ஏற்ற நேரத்தில் ஏற்ற வார்த்தைகளை சொல். அதிலும் பிற நலம் சார்ந்த வார்த்தைகளை சொல்வது மிகவும் நல்லது. அதைத்தான் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட தங்க மாம்பழம் என்கிறார்கள். உனது வாயிலிருந்து வெளிவருகின்ற சொல் ஒன்றிரண்டாக இருக்கட்டும், அதற்கு மேல் வந்தால் அதில் பாவங்கள் சேர்ந்துவிடும், பிரச்சனைக்கு வித்திடும். ஒரு வார்த்தை உனக்கு வாழ்க்கையை கொடுக்கும், அதே போல ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையை கெட்டுவிட காரணமாக இருக்கும் என்பதாலேயே இதை பற்றி நான் உனக்கு கூறுகின்றேன். எதிலும் பொறுமையாக நிதானமாக இரு. பதில் பேச வேண்டிய நிலை வந்தால் சுருக்கமாக பேசு. உன்னை திட்டுவோர் முன்னிலையில் பதிலுக்கு திட்டாதே, அதை பொறுத்து கொள்ள பழகிக்கொள். இதனாலெல்லாம் நீ என்னை சந்தோஷப்படுத்துகிறாய், உன் வாழ்க்கையை வளப்படுத்துகிறாய் என்பதை அறிந்து கொள். ஓம் சாய்ராம்.